வணக்கம். உண்மை செய்திகளுக்கு உங்களை வரவேற்கிறோம். நெல்லை குறிச்சி நாகம்மாள்புரம் முப்புடாதி அம்மன், சந்தனமாரியம்மன், காளியம்மன் கோவிலில் ஆவணி கொடை விழா ஒன்பது ஒன்பது இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் தேதியன்று கோலாகலமாக துவங்கியது. இதில் திரளானோர் பங்கேற்று அம்மனை வழிபட்டனர். நெல்லை குறிச்சி நாகம்மாள்புரத்தில் உள்ள முப்புடாதி அம்மன், சந்தனமாரியம்மன், காளியம்மன் கோவிலில் ஆண்டுதோறும் ஆவணி கொடை விழா வெகு விமரிசையாக நடைபெறும். அதன்படி இந்த ஆண்டுக்கான ஆவணி கொடை விழா கோலாகலமாக துவங்கியது. இதை முன்னிட்டு ஒன்பது ஒன்பது இரண்டாயிரத்து இருபத்தி நான்காம் தேதியன்று மாலை ஐந்து மணிக்கு குடியழைப்பு மற்றும் சிறப்பு பூஜை நடந்தது. இதில் பெண்கள் உட்பட திரளான பக்தர்கள் பங்கேற்று அம்மனை தரிசித்தனர். பத்து ஒன்பது இரண்டாயிரத்து இருபத்தி நான்காம் தேதியன்று காலை ஒன்பது மணிக்கு கொக்கிரகுளம் தாமிரபரணி ஆற்றிலிருந்து பக்தர்களின் பால்குடம் ஊர்வலம் துவங்கியது. ஊர்வலம் கோயிலை வந்தடைந்ததும் பாலாபிஷேகம், சிறப்பு அபிஷேகமும் அதனைத் தொடர்ந்து அலங்கார தீபாராதனையும் நடந்தது. மாலை வேளையில் கொக்கிரகுளம் ஆற்றிலிருந்து முளைப்பாரி மற்றும் தீர்த்தம் எடுத்து வருதல் நடைபெற்றது. இரவு ஒன்பது மணிக்கு தப்பாட்டம், செண்டை மேளம் உள்ளிட்ட பல்வேறு கலை நிகழ்ச்சிகள் நடைபெற்றது. நள்ளிரவு பன்னிரண்டு மணிக்கு வான வேடிக்கையுடன் சாம கொடை நடைபெற்றது. பதினொன்று ஒன்பது இரண்டாயிரத்து இருபத்தி நான்காம் தேதியன்று ஊர் சுற்றி வருதல் நிகழ்ச்சி நடைபெற்றது. கொடை விழா ஏற்பாடுகளை விழா கமிட்டியினரும் பொதுமக்களும் செய்திருந்தனர்.
மாரியம்மன், அருள்மிகு பத்ரகாளி அம்மன், அருள்மிகு சந்தன விநாயகர், அருள்மிகு காலபைரவர், அருள்மிகு தங்கம்மன் ஆகிய தெய்வங்களின் கொடை விழா ஒம் ஒம்பது பத்து பதினொன்று ஆகிய மூன்று தினங்கள் வெகு வெகு விமரிசையாக நடைபெற்று கொண்டிருக்கிறது. இவ்விழாவில் அனைத்து மக்களும் தங்களுடைய வேண்டுதல் நிறைவேற பற்பல காணிக்கைகளையும் நேர்த்திக்கடைகளையும் செலுத்துகிறார்கள். மாலை நா ரெண்டு மணி அளவில் முளைப்பாரி நடைபெறுகிறது. அம்மன் கேட்ட வரம் தந்து ஊரில் உள்ள அனைவருக்கும் மிகவும் சிறப்பான வரத்தை தந்து அள்ளி கொடுக்கும் அம்மனாக விளங்கி வருகிறார்கள். விழா சிறக்க எல்லா அனைவரையும் அன்போடு அழைக்கிறோம். நன்றி.
Thanks for வாட்சிங் உண்மை செய்திகள். நெல்லை செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க.